ஓம் சைராம் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் நம்ம சாய் குடும்பத்தோட நூற்றி எண்பத்தி ஏழாவது நாள் கூட்டு பிரார்த்தனை முதல்ல நம்ம சாய்பாபாவோட நம்ம சாயோட ஒரு அற்புதமான ஒரு பொன்மொழியை கேட்டு முடிச்சிடலாம் ஒரு நபர் தனது குருவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டால் அவர் எந்த சூழ்நிலையிலும் அஞ்சுவது இல்லை மற்றும் சிரமங்கள் துக்கங்கள் பயம் மற்றும் பிரச்சனைகள் போன்ற அசௌகரியங்கள் அவரை பாதிக்காது இப்ப நம்ம எல்லாரும் ஒன்றா இணைந்து ஒரு கூட்டு பிரார்த்தனையில் அப்புறமா நம்ம அனைவரும் ஒன்றாக இணைந்து நூற்றி எட்டு முறை நம்ம சாயோட நாமத்தை ஜெபம் பண்ணலாம் இப்போ கூட்டு பிரார்த்தனை நம்பிக்கையோடு கலந்துக்கோங்க எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் கருணை பெருங்கடலே அடியேன் இன்று உங்கள் பாத கமலங்களில் பரிபூரண சரணாகதி அடைந்து உங்கள் பாதம் வணங்கி மனமுருகி பிரார்த்தித்து என் பிரார்த்தனையை உங்கள் திருவடிகளில் சமர்ப்பிக்கின்றேன் சைநாதா தாங்கள் என் பிரார்த்தனையை அருள் கூர்ந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மனமுருகி பிரார்த்திக்கின்றேன் நான் இந்த ஜென்மத்தில் பட்ட துன்பங்களை எல்லாம் தங்கள் தெய்வீக அருள் கொண்டு விலக்கி என் வாழ்க்கையில் ஒளியேற்றிட மனமுருகி பிரார்த்திக்கின்றேன் நான் புலமாற யாருக்கும் எந்தவிதமான தீங்கும் நினைத்ததும் இல்லை செய்ததும் இல்லை அப்படி என்னையும் அறியாமல் எவருக்கேனும் தீங்கு இழைத்து இருந்தால் அந்த பாவத்தினை தங்கள் கருணையினால் நீக்கிவிட இரு கரம் கூப்பி பிரார்த்திக்கின்றேன் என் மனம் இப்போது தீய எண்ணங்கள் ஏதுமின்றி தூய்மையாக உள்ளது ஆகவே தங்கள் பேரருள் என் மீது பட வேண்டும் என்று தங்கள் திருப்பாதங்களில் சரணடைந்து மனம் நிறைந்து முழு நம்பிக்கையோடு பிரார்த்திக்கின்றேன் எப்போது தங்கள் அருள் பார்வை என்மேல் விழுந்துவிட்டதோ நான் தங்களுக்கு மனம் முருகி சமர்ப்பித்த என் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் என்று மனதார நம்புகிறேன் என்றென்றும் தங்கள் அருளாசியில் சீரும் சிறப்புமாக வாழ தங்கள் திருவடிகளில் சில விட்டேன் ஜெயமுண்டாகட்டும் மங்களம் ஓம் சைராம் இப்போ நம்ம சாயோட நாமத்தை நூற்றி எட்டு முறை நம்ம ஜபம் பண்ண போகிறோம் சாண்டிங் மாலை இருக்கிறவங்க சாண்டிங் மாலை கையில் வச்சுட்டு ஜபத்தை ஆரம்பிங்க இல்லாதவங்க என் கூட சேர்ந்து சொல்லுங்கள் இல்லைன்னா உங்களோட மனதுக்குள்ளேயே சொல்லிக்கோங்க நூற்றி எட்டு முறை எழுதணும்னு விருப்பப்படுறவங்க கூட நீங்கள் இந்த ஜபத்தை கேட்டுக்கிட்டே நீங்களும் வந்து எழுத ஆரம்பிக்கலாம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கட்டும் வாங்க இப்போ நூற்றி எட்டு இறை நாமம் ஜபத்தை தொடங்கலாம் ஓம் சைராம் ஓம் சைராம் ஓம் சைராம் ஓம் சைராம்

Om Sai Ram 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 ओम ओम श्रीराम राम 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 ओम श्रीराम राम

Om Sai Ram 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 ओम राम ओम श्रीराम राम ओम श्री राम राम ओम श्री राम ओम श्रीराम राम ओम श्री राम ओम श्री राम ஓம் ஸ்ரீராம் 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 ஒரு ரெண்டு நிமிஷம் கை காப்பாற்பட்ட விஷயங்களை நம்மளோட சாய்கிட்ட உங்களோட சாய்கிட்ட ஒப்படைச்சிட்டு அவரோட திருப்பாதங்களில் சரணடைந்து முழு நம்பிக்கையோடு ஒரு இரண்டு நிமிடம் நம்ம எல்லோரும் மௌனமாக இருப்போம் எல்லாமே நல்லபடியாகவே நடக்கும் நம்புவோம் கண்டிப்பாக நடக்கும் நல்லது நினைப்போம் நல்லது நடக்கும் ஓம் சைராம்